பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS.
Sethiyathopu அருகே நாய்கள் கடித்ததால் 5க்கும் மேற்பட்ட ஆடுகள் உயிரிழப்பு. ஏற்கனவே பெண் ஒருவர் நாய் கடித்து உயிரிழந்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு கொடூரம். சிதம்பரம் அருகில் உள்ள சேத்தியாத்தோப்பு அருகே வாழைக்கொல்லை கிராமம் உள்ளது. இக்கிராமத்தில் 10க்கும் மேற்பட்ட ஆடுகளை நாய்கள் கடித்ததால் 5 ஆடுகள் கொடூரமான முறையில் உயிரிழந்தன. மேலும் 5க்கும் மேற்பட்ட ஆடுகள் படுகாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கிராம மக்கள் வேதனை அடைந்துள்ளனர். கிராமத்தின் தெருவில் சுற்றித் திரியும் நாய்களை பிடிக்க மாவட்ட நிர்வாகத்திற்கு பல முறை கோரிக்கை வைத்தும் எந்த பலனும் இல்லை என்றும் தெரிவித்து வருகின்றனர். இன்று ஆடுகளுக்கு ஏற்பட்ட நிலைமை நாளை தெருவில் நடமாடும் குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், வயதானவர்கள் என மனிதர்களுக்கும் நாய்களால் மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது எனவும் குறிப்பிட்டு வருகின்றனர். உடனடியாக ஆடுகளை மருத்துவ பரிசோதனை செய்து இறந்த ஆடுகளுக்கு மற்றும் படுகாயமடைந்த ஆடுகளுக்கும் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். இனியும் இதுபோன்ற நிலை ஏற்படக்கூடாது. மாவட்ட நிர்வாகம் கடுமையான நடவடிக்கை எடுத்து நாய்களை பிடித்து அப்புறப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் இக்கிராமத்தில் ஆடுகள் உட்பட எவ்வித கால்நடையும் வளர்க்க முடியாது மற்றும் தெருவில் மனிதர்களும் நடமாட முடியாத நிலை ஏற்பட்டுவிடும் எனவும் அவர்கள் கண்ணீரோடு கதறி வருகின்றனர். இக்கிராமத்தில் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு பெண்ணை நாய் கடித்து அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் இன்று கால்நடைகளை நாய்கள் கடித்துள்ளது. இது மேலும் தொடராமல் இருக்க கடும் நடவடிக்கை தேவை என்று அவர்கள் குறிப்பிட்டு வருகின்றனர்.